ஹாய் வீவர், நான் உங்கள் டாக்டர் குமார். நம்ம நிகழ்ச்சியில் வந்து பல்வேறு தரப்பட்ட இது வந்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நோய் தீர்க்கக்கூடிய ஒரு சில ஆலயங்களை வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலான் இருக்கோம். முக்கியமாக வந்து தோல் நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய முக்கிய ஸ்தலங்களை வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பல தலங்கள் அங்கே இங்கே இருந்தாலும் எல்லாமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அதுலேயும் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு ஸ்தலம் இது வந்து மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம். ஆகம விதிகளின் காரணமாக வந்து நம்ம வந்து அந்த ஸ்தலத்தை வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ அந்த பதிவில் போடலை. அந்த என்ன காரணத்திற்காக இது பேர் உண்டாயிற்று, ஸ்தல அமைப்பு என்ன, இறைவன் எப்படி இருக்கிறார், அதே நேரத்தில் யார் யாரெல்லாம் வழிபட்டார்களா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோக்களை வந்து ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த நோய் தீர்க்கும் தளத்தில், தோல் நோய் தீர்க்கும் தளத்தில் வந்து முக்கிய இடத்த வந்து வகிக்குது அப்படிங்கிறது இது வரைக்கும் யாரும் சொல்லப்படாத ஒரு செய்தி. மருத்துவருங்கிற முறையில் வந்து நான் உங்களுக்கு வந்து இது பண்ணிட்டு சொல்லலாம்னு இருக்கிறேன். நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அவசியம். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் தான் நம்ம நிகழ்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு உதவி புரியும். அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி பண்ணுங்கள். பொதுவாக எந்த வியாதிகள்னாலும் நம்ம வந்து ஒரு இதாக இது பண்ணிடலாம். ஆனால் தோல் வியாதிகள்னு வந்துட்டால் நம்ம சுற்றத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள் வந்து ஒதுக்கிடுவார்கள். ஒரு நல்ல விஷயங்களுக்கோ கெட்ட விஷயங்களுக்கோ எங்கேயும் போய் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. மறைவிடத்தில் இருந்தாலும் சரி, நம்மளை அறியாமல் கை அங்கே கொண்டு போய் சொரிய ஆரம்பித்து விட்டு நம்மளை அது காட்டி கொடுத்து விடும். சரிங்களா? இப்பேற்பட்ட ஒரு இது வந்து லேசானது போது. அதே நேரத்தில் வந்து சில தாத்பரியமான சில தோல் வியாதிகள்லாம் இருக்குது. ரொம்ப இதான இதெல்லாம் குணமாக முடியாத தோல் வியாதிகள்லாம் இருந்ததுன்னா நம்மளை வந்து ஊரார்கள், உற்றத்தார்கள், சுற்றமும் நட்பும் வந்து நம்மளை புறக்கணித்து விடுவார்கள். சரிங்களா? அப்பேற்பட்ட இதுகளில் வந்து நீக்கக்கூடிய மருந்துகள் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் சில ஆலயங்களுக்கு அந்த ஒரு சிறப்பான ஒரு சக்தி வந்து இருக்குது. சில ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் மாதிரி என்னால் வந்து ஒரு ஃப்ளூயண்ட்டாக உங்களுக்கு சொல்ல முடியலைனாலும் அந்த கருத்தை வந்து நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பொதுவாக வந்து பூர்வ ஜென்ம பாவகிருதம் வியாதி ரூப பீடிதம் சொல்லிட்டாங்க. பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணோமோ அதுதான் இந்த ஜென்மத்தில் வியாதியாக வந்து பீடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரியானதில் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு வகையான பாவம் செய்து கொண்டு ஒவ்வொரு வகையான நோய்களுக்கு வந்து அந்த சூழ்நிலைக்கு தக்கனபடி இது பண்ணுவாங்க. நீங்களே நல்லா பார்த்துருக்கலாம். ஒரு சில காலங்களில் நீங்கள் ஒரு சில நோய்கள் அவதிப்பட்டிருப்பீங்க, அப்புறம் தன்னால் அது குணமாயிருக்கும். அதில் மாதிரி ஒரு இதில் வந்து நீங்கள் அற்புதங்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து இந்த தோல் வியாதி வந்து நம்மளுடைய ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் நம்ம செய்த ஒரு இதனால் வந்து நம்மளை வந்து இந்த இதில் வந்து பாதிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த தலங்கள் வந்து நீங்கள் எந்தெந்த தலங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா திருவாடானை ஒன்றியம், அதில் புள்ளக்கடம்பன் ஒரு ஊராட்சியில் உள்ள தீர்த்தாண்ட தானம் அப்படின்னு கூட ஒரு கோயில் இருக்குது. இதில் உள்ள ஆலயத்துடைய இறைவன் பேர் வந்து சர்வ தீர்த்தேஸ்வரர், அம்மன் வந்து பெரிய நாயகி அம்மன். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தொண்டியிலிருந்து எஸ்பி பட்டணம் போகிற பாதையில் வடக்கே 14 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்க ஒரு சின்ன ஊர். முறையான பேருந்து நிறுத்தங்கள் வந்து கிடையாது. எக்ஸ்பிரஸ் பஸ்ஸெல்லாம் நிற்காது, சாதாரண பேருந்துகள் தான் நிற்கும். அதே நேரத்தில் வந்து அருகில் உள்ள எஸ்பி பட்டணத்துலேருந்து நீங்கள் ஒரு டாக்ஸியோ ஆட்டோவோ நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்து வரலாம். இந்த ஆலயம் வந்து என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் வந்து மேற்கு நோக்கிய இறைவன், மேற்கு நோக்கிய சிவ ஆலயம். அப்படி மேற்கு நோக்கிய சிவாலயம்னாலே உங்களுக்கு வந்து சில விசேஷ சக்திகள் இருக்குங்கிறது ஆன்மீக பெரியவர்களுக்கு தெரியும். ஆனால் அம்மன் வந்து கிழக்கு நோக்கிய சிவன், கிழக்கு நோக்கிய அம்பாள், பெரிய நாயகி அம்பாள். இந்த ஸ்தலத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமருக்கு தாகம் தணிப்பதற்காக தீர்த்தம் கொடுத்து ஆண்ட ஸ்தலம் என்பதால், தீர்த்தம் கொடுத்து உண்டான ஸ்தலம் என்பதால் தீர்த்த ஆண்ட தானம் என்று பேர் வந்து உண்டாயிற்று. இதற்கு வந்து கோயிலின் வடக்கு புறத்தில் வந்து வருணன் உண்டாக்கிய ஸ்தலம், வருணன் உண்டாக்கிய குளமும் வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. அந்த குளத்தை அவர் தான் வருண பகவான் தான் நிறைய நியமித்து அவர் வந்து சில வேண்டுதல்களை வந்து அம்மையிட்ட கேட்குறாங்க. பெரிய நாயகி அம்மன்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி இதில் குளத்தில் வந்து குளித்தால் உலகின் உள்ள 66 கோடி தீர்த்தத்தில் குளித்த நன்மையை கொடுக்கணும். இந்த இதில் வந்து குளிக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஜென்மத்தில் அவங்க எப்போ பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்களை வந்து நீங்கள் வந்து போக்கி அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வரங்களை வந்து கேட்குறாரு. அப்படி வரும்பொழுது தான் ராமபிரான் வந்து மன சோர்வாக சீதா பிராட்டியை தேடி வரும் பொழுது இவர் வந்திருக்கிற செய்தியை கேட்டு அகத்தியரும் வந்து இந்த மாதிரி ராவணன் வந்து ஒரு சிவபக்தர், அவரை வந்து சிவபெருமான் துணையின்றி நீ அழிக்க முடியாது அப்படிங்கிற சில நல்ல ஆலோசனையை சொல்லி இந்த தலத்தில் உள்ள இறைவனை நீ 5 முறை தொடர்ந்து வணங்கி நீ வந்து வழிபாடு செய்தீர்களானால் ராவணனை ஈஸியாக வெல்லலாம், எளிமையாக வெல்லலாம் சில அறிவுரைகளை வந்து கொடுக்குறாரு. அதே பிரகாரம் ராமபிரான் ஆனவர் அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறார். வழிபாடு பண்ணும் பொழுது அந்த கோயிலிருந்து அதாவது வட மேற்கு மூலையில் வந்து திருப்புணவாசல் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்குது. அதில் வந்து உள்ள இறைவன் வந்து மிகப்பெரிய சிவலிங்கம் இருக்கிறது. அவர் வந்து காட்சி கொடுத்தார். அதனால தான் இந்த ஆலயம் வந்து மேற்கு நோக்கி சிவலிங்கமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு செவி வழி செய்தி வந்து சொல்லிட்டு வர்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து இந்த ராமருக்கு தீர்த்தம் கொடுத்து ஆண்ட ஸ்தலம்னால தான் இது தீர்த்தாண்ட தானம்ங்கிற பேர் வந்துச்சு. இறைவனுக்கு சர்வ தீர்த்தேஸ்வரருங்கிற பேரும் வந்துச்சு. இந்த கோயிலில் உள்ள மூலலிங்கம் வந்து ஒன்று இருக்குது. இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். அந்த மூலலிங்கம் தான் இந்த நோய்க்கும் இந்த ஸ்பெஷாலிட்டிக்கும் ஒரு இதில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தை புனரமைக்கும் காலத்தில் வந்து மன்னருடைய ஆணையின் பேரில் அந்த லிங்கத்தை வந்து மாற்றம் செய்கிறாங்க. அதான் ஆதிலிங்கம் எடுத்து ஷிஃப்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது உள்ள விஷ்ணு பாகம், ருத்திர பாகம்னு சொல்லுவாங்க. ஆன்மீக பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும். இல்லை, லிங்கத்தில் வந்து 3 பாகங்கள் இருக்குது. ருத்திர பாகம், விஷ்ணு பாகம், அடியில் உள்ளது பிரம்ம பாகம். இந்த பிரம்ம பாகத்துக்கிட்ட போகும் பொழுது எத்தனை அடி நோண்டியும் அவர்களால் அதை எடுக்க முடியவில்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆலயத்தை நிர்ணயிக்கும் பொழுது இது வந்து ராமபிரான் காலத்திற்கும் உள்ள முற்பட்ட காலத்தில் உள்ள நடந்த அது அந்த சம்பவத்தோட இது, அப்புறம் மன்னர் காலத்தில் புனரமைக்கிறாங்க. அந்த மாதிரி இதில் வந்து வரும் பொழுது வந்து அந்த லிங்கம் வந்து அகற்றப்பட முடியவில்லை. உடனடியாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் மாற்று லிங்கத்தை ஏற்படுத்தி கோயிலை வந்து கட்டிவிட்டார்கள். இன்னும் அந்த லிங்கம் வந்து கிழக்கு பகுதியில் வந்து இருக்கிறது. இது வந்து ஆதிலிங்கம் என்று சொல்லுவார்கள். அந்த லிங்கத்தை உற்று நோக்கி பார்த்தீர்களேயானால் சில பேஜஸ் இருக்கும். அதாவது ஒரே ஈவனாக வந்து இருக்காது, தழும்புகள் போன்றது அப்படிங்கிறது இருக்கும். தழும்புகளும் ஈவனாக இருக்காது. இதுதான் அந்த நிகழ்ச்சியோட முக்கியமான ஒரு பகுதி. தோல் நோய்கள் வந்துருச்சுன்னா எப்படி அந்த மாதிரி பாதிப்பு இருக்குமோ அதே மாதிரி உள்ள அமைப்புகளில் வந்து குழி குழியாக இருக்கும். சரிங்களா? இந்த அமைப்பில் வந்து பார்க்கும் பொழுது ஒரு சோழ மன்னனுக்கு வந்து தோல் நோய் ஏற்பட்டு அவர் வந்து இந்த மாதிரியான தீர்த்த யாத்திரை போல் செல்லும் பொழுது அங்கே உள்ள நோயின் கொடுமையினால் அதில் வந்து அவர் இது வந்து பாதிக்கப்பட்டு அந்த இதில் வந்து சிவலிங்கத்தை கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடிச்சி மனம் உருகி வேண்ட ஒன்று என்னான்னு கேட்டிங்கன்னா, அந்த இவருடைய உடம்புல உள்ள இது எல்லாமே சிவபெருமானுக்கு மாறிடுது. இவருக்கு பழைய பெருக்கி வந்து பொலிவாக ஆயிடுறாரு. அதோடு வந்து யாத்திரையை முடிச்சு கொண்டு திருப்பி வந்து ராஜ்யமால சென்றதாக ஒரு செவிவழி செய்திகள் வந்து அங்கே காணப்பட்டு வந்துட்டுருக்குது. அதுக்கான ஆதாரங்கள் வந்து மன்னருடைய ஆதாரங்கள் வந்து இன்னும் தேடிட்டு தான் இருக்குது, இன்னும் கிடைக்கல. அந்த மாதிரியான ஒரு தோல் நோய்களை நீக்கக்கூடிய ஒரு இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கத்தில் வந்து கடலில் நீராடிட்டு, அதாவது கிழக்கு பக்கத்தில் உள்ள கடலில் நீராடிட்டு அந்த நல்ல தண்ணி கிணறுல வந்து குளிக்கிறாங்க. அது வந்து கிடையாது. அந்த வருண தீர்த்தம் வந்து இன்றைக்கி புனரமைக்கப்படாமல் இருக்குது. ஆக்குபைடு பண்ணிவிட்டு கருவை மண்டிட்டு கிடக்குது. அதை வந்து நீராடிட்டு இங்கே வழிபட்ட இதுனா நல்லா ஒரு பலனை கொடுப்பாரு. அதே நேரத்தில் வந்து ஈரத்துணியால் வழிபடக்கூடிய ஒரு இதில் வந்து இந்த ஐதீகம் இந்த கோயிலில் இருக்குது. அதே நேரத்தில் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ஒரு இதாகவும் இந்த ஆலயம் வந்து இருக்குது. இந்த ஆலயம் வேறு எங்கும் இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகாவில் உள்ள திருவாடனையிலேருந்து தொண்டி வந்து தொண்டியிலேருந்து எஸ்பி பட்டினம் போகக்கூடிய ECR ரோட்டில் 14வது கிலோமீட்டரில் வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எஸ்பி பட்டணத்திற்கு அருகிலிருந்து நீங்கள் ஆட்டோக்கள் இந்த மாதிரியான இதில் இது வந்து போய்க்கலாம். இந்த மாதிரி சகல பாவத்தையும் நீக்கக்கூடிய அந்த வருண ஸ்தலத்தில் தான் அந்த வருண பகவான் வேண்டி கேட்டது மாதிரி பாவத்தை நீக்குவதன் மூலமாக வந்து இந்த மன்னருக்கு ஏற்பட்ட தோல் நோய்களையும் வந்து ஒரு சரி செய்ததுனால இந்த மாதிரி தோல் நோய்கள் பாதிப்பு உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆலயத்தோட இறைவனை போய் வேண்டி வணங்கி விரும்பி உருகி வேண்டி கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லருள் செய்வார். உங்களுடைய நோய்களும் குணமாகும். சரிங்களா? மறந்துடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆகம விதிகளுக்காக ஃபோட்டோவோ வீடியோக்களோ இல்லை, செவிவழி செய்தி நம்ம மருத்துவத்துறையோட ரிலவெண்ட்டாக இருக்கிறனால இந்த ஆலயம் அது வரைக்கும் டீப்பான உள்ள ஆலயம், இன்டீரியரான ஆலயம், இதுவரையும் யாரும் சொல்லப்படாத ஒரு ஆலயம். நன்றி, வணக்கம்.